Praise the Lord. யோபுவை பத்தி தெரிந்து கொள்வோமா? ஊத்ஸ் அப்படிங்கிற ஒரு தேசத்துல யோபு என்னும் ஒரு பேர் கொண்ட மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் ரொம்ப நல்லவன், ரொம்ப உத்தமன், ரொம்ப தேவனுக்கு பயந்தவன். அவனுக்கு 7000 ஆடுகளும் 3000 ஒட்டகங்களும் 500 ஏர் மாடுகளும் 500 கழுதைகளும் அப்படி ஏகப்பட்ட வேலைக்காரங்களும் அவனுக்கு இருந்தாங்க. அவனுக்கு 7 மகன்களும் 3 குமாரத்திகளும் இருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருந்துச்சு. அது என்ன பழக்கம்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குமாரரும் ஒவ்வொருத்தங்களுக்கும் விருந்து வச்சுக்குவாங்க. அதுதான் அந்த பழக்கம். சரி, இப்போ யோபுவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாள் ஏசப்பா வந்து இருக்கும்போது அவர் முன்னாடி சாத்தானும் வந்து நின்றான். பாத்தீங்களா எவ்வளவு தைரியம் அந்த சாத்தானுக்கு. ஏசப்பா அவங்கிட்ட நீ எங்க இருந்து வருகிற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் பூமியின் எல்லா இடத்துலயும் போய் ஒவ்வொருத்தரையா போய் சுத்தி பார்த்துக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். பாத்தீங்களா, அவனோட வேலையே ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க எப்படி இருக்காங்கன்னு பாக்குறதுதான். அதுக்காக ஏசப்பா கிட்ட அப்படி சொல்லியிருக்கான். ஏசப்பா சொன்னாங்க, என் தாசனாகிய யோபுவை மேல நீ கவனம் வச்சாயா? அவனை பாத்தியா எவ்வளோ நல்லவனா இருக்கான், எவ்வளோ உத்தமனா இருக்கான், எவ்வளோ சன்மார்க்கனா இருக்கான்னு கேட்டதுக்கு இந்த பாவி பைய சாத்தான் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், நீங்க அவனுக்கு ஏராளமான ஆடுகளும் மாடுகளும் கழுதைகளும் ஒட்டகங்களும் பிள்ளைகளையும் சொத்தையும் பத்தையும் கொடுத்ததுனால மட்டும்தான் அவன் வந்து இவ்வளோ உங்களை துதிச்சுக்கிட்டு இருக்கான். நீங்க மட்டும் அவங்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. சீ, நீரெல்லாம் ஒரு தேவனா அப்படின்னு சொல்லி உங்க முகத்துக்கு முன்னாடி உங்களை தூசிக்கானா என்பதை அப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டான். நம்ம ஏசப்பா சும்மா விடுவாங்களா? சரி, இப்போ யோபுவோட எல்லாவற்றையும் நீயே பாத்துக்கோ, அவனுக்கு என்ன தீங்கு வேணாலும் செய்ய, ஆனா அவனோட உயிரை மட்டும் நீ என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. அவனுடைய உயிர் மேல உனக்கு அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லி யோபுவை முழுசா சாத்தானுடைய கையில ஆண்டவர் ஒப்பு கொடுத்துட்டாரு. சாத்தானும் ஏசப்பா கிட்ட இருந்து உத்தரவு வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்டே இருக்கு. அந்த சாத்தான் நினைச்சுக்கிட்டான் யோபுவை ஆண்டவர்ட்ட இருந்து பிரிச்சிடலான்னு. ஆனா ஃபைனலா சாத்தான் யோபுவுக்கு என்னென்ன தீங்கு பண்ணா, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறத யோபுவை வந்து இயேசு வந்து சாத்தான் கையில ஒப்பு கொடுத்துட்டாங்க. நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா அவனோட உயிரை மட்டும் நீ தொடக்கூடாதுன்னு ஒப்பு கொடுத்துட்டாங்க. சோ சாத்தானும் அந்த உத்தரவை வாங்கிட்டு ஏசப்பா கிட்ட இருந்து வந்துட்டான். இப்ப என்ன ஆச்சுன்னா, சாத்தான் யோபு கிட்ட விளையாட ஆரம்பிச்சுட்டான். ஒரு நாள் அவனுடைய குமாரர் எல்லாருமே விருந்து சாப்பிடுறதுக்காக ஒரு இடத்துல கூடியிருக்கும் போது என்ன ஆச்சுன்னு சொன்னா, யோபு கிட்ட வந்து ஒரு ஆள் வந்து சொல்றான், ஐயா ஐயா, நம்மளுடைய ஆடுகள் மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது சபையர் வந்து நம்மளுடைய வேலைக்காரங்க எல்லாத்தையும் பட்டயத்தினால வெட்டி போட்டுட்டு நம்மளோட ஆடு மாடுகள் எல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாங்க ஐயா, நான் மட்டும் உங்களுக்கு சொல்லும்படி தப்பிக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் வந்து சொல்லுவான். அவன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் வந்து, ஐயா ஐயா, வானத்திலிருந்து தேவனுடைய அக்கினி விழுந்து ஆடுகளையும் வேலையாட்களையும் நம்ம சுட்டெரித்து போட்டுட்டியா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தன் வந்து சொல்லுவான். அதுக்கப்புறம் இப்படி பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் வந்து சொல்லுவான், ஐயா ஐயா, கல்தையர் 3 பவுஞ்சா வந்தாங்க, ஒட்டகங்க மேல விழுந்து நம்ம ஒட்டகங்களை எல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாங்க, வேலையாட்கள் எல்லாம் பட்டயத்தினால வெட்டி போட்டாங்க, நான் மட்டும் அதை என்ன செஞ்சேன் உங்களுக்கு சொல்றதுக்காக வந்தேன்னு சொல்லிட்டு இருப்பான். இவன் இப்படி பேசிட்டு இருக்கும்போது இன்னொருத்தன் வந்தான், ஐயா ஐயா, உங்களுடைய பிள்ளைங்க எல்லாம் ஒரு இடத்துல கூடி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பெரிய காற்று வந்து அந்த வீட்டெல்லாம் அடிச்சுட்டு போய் உங்க பிள்ளைங்க மேல எல்லாம் அது விழுந்து உங்க பிள்ளைங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவான். இதையெல்லாம் கேட்டுட்டு யோபு தன்னுடைய வஸ்திரத்தை கிழிச்சு அவனுக்கு அழுது புலம்பி, துக்கத்தினால அவனுடைய தலையை சிரைச்சு, நிர்வாணியா நான் ஒண்ணும் இல்லாம தான் என் தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வரும்போது வந்தேன். நான் இப்பவும் அப்படியே நான் என்னுடைய தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்த மாதிரியே நான் மண்ணுக்கு போவேன். எல்லாமே இது எல்லாமே கர்த்தர் கொடுத்தது, கர்த்தரே அதை எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் அப்படின்னு மட்டும் தான் சொன்னான். இதுல ஒண்ணுல கூட நான் உத்தமனா இருந்தேன், இப்படி இருந்தேன், அப்படி இருந்தேன், ஆனா தேவன் எனக்கு இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி அவன் நிந்திக்கவும் இல்லை, அவர் எந்த வார்த்தையினாலும் அவன் வந்து வசப்படவும் இல்லை. கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் அப்படிங்கிறத மட்டும் தான் அவன் சொன்னான். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, நம்ம அப்படி சொல்லுவோமா? ஒரே நாளில எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா என்ன சொல்லுவோம்? தேவன்லாம் இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேட்போம். ஆனா யோபு பாத்தீங்களா எப்படி இருந்தான்னு சொல்லி. ஆனா அந்த சாத்தான் அதுக்கப்புறம் அந்த யோபு விட்டு வைக்கல. அதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய கஷ்டங்கள் அவனுக்கு கொடுத்தான். ஏற்கனவே நம்ம யோபுவுக்கு அவனோட எல்லா சொத்துக்களும் அவனுடைய குழந்தைகள் எல்லாமே ஒரே நாளில இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி போன வீடியோல பார்த்தோம்ல. இப்ப மறுபடியும் என்ன ஆச்சுன்னு சொன்னா, இந்த பிசாசு வந்து ஏசப்பாவை சந்திக்கிறதுக்கு வரான். ஏசப்பாவை சந்திச்சு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஏசப்பா வந்து அவன்கிட்ட கேட்டாங்க, பாத்தியா பாத்தியா என்னுடைய தாசனாகிய யோபு பாத்தியா, நீ இவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தும் அவன் இன்னும் என்ன ஒண்ணுமே சொல்லாம என்னுடைய நாமத்தை அவன் மகிமைப்படுத்துறான் பாத்தியான்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த சாத்தான் என்ன சொல்லுவான் தெரியுமா? நீங்க உங்களோட கையை நீட்டி அவனோட எலும்பையும் மாம்சத்தையும் மட்டும் தொட்டு பாருங்க, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு சொல்லி பாப்போம். ஏசப்பான்னு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி உங்க முகத்துக்கு முன்னாடி உங்களை தூசிச்சுட்டு யோபு போறானான்னு சொல்லி பாப்போம் அப்படின்னு சொல்லி சவால் விடுவான். சரி, மறுபடியும் யோபுவை நான் உன்னோட கையிலே தரேன், நீ அவனை என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா அவனோட உயிரை மட்டும் உனக்கு தொடுறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி ஏசப்பா யோபுவை முழுமையா சாத்தானின் கையில ஒப்பு கொடுத்துட்டாங்க. சாத்தான் என்ன பண்ணான் தெரியுமா? யோபுவுக்கு அவனுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கொடிய பருக்களினால அவனை அப்படியே வாதிச்சான். யோபு நிலை குலைஞ்சு போயிட்டான். அந்த பருக்களில் உள்ள அரிப்புனால அவன் ஒரு ஓட்டை எடுத்துக்கொண்டு அந்த பருக்களில் உள்ள அரிப்பை சொரிய ஆரம்பிச்சான். யோபுவுக்கு என்ன செய்வதென்றே தெரியல. அவன் ஓட்டை எடுத்து சொரிஞ்சுக்கிட்டே இருந்தான். அவனோட மனைவி அவனை பார்த்து, நீ இப்படி ஜெபம் பண்ணி என்னத்தை கண்ட, தேவன் இல்லை என்று சொல்லி தேவனை தூசித்து உன் ஜீவனை விடும், எதுக்கு இந்த ஜீவனை இன்னும் நீ புடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யோபுவோட மனைவி வந்து முகத்துக்கு நேரா வந்து யோபுவை நிந்திச்சா. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு யோபு, கர்த்தரிடத்துல நன்மை பெற்ற நாம் தீமையும் பெற வேண்டாமோ, தீமையை கொடுத்தாலும் நம்ம என்ன செய்யணும், சந்தோஷமா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பம் கூட தேவனை அவன் மறுதளிக்கல. ஏசப்பா கொடுத்தாங்க, இந்த உயிரை கொடுத்தது அவர்தான், அவரே அதை எடுத்துக்கிட்டோம், ஏசப்பாவோட நாமத்துக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு மட்டும் தான் சொன்னான். ஆனா அப்பயும் இந்த சாத்தான் அவனை விடல, அவனுக்கு இன்னும் பல சோதனைகளை கொடுத்தான். இப்போ யோபு வந்து அவனுக்கு உடம்புல பருக்களா வந்த உடனே அந்த வேதனையினால அவனோட பிறந்த நாளை சபிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் ஏன் பிறந்தேன், நான் பிறக்காம இருந்தா நல்லா இருந்திருக்குமே, நான் பிறந்த நாளும் ஒரு ஆண் பிள்ளை உற்பத்தி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன ராத்திரியும் அழியட்டும், அந்த நாள் இருளாகட்டும், அந்த இடமே அந்தகாரப்படட்டும், நான் இருக்கிறத விட சாகிறது மேலு, அந்தகாரமும் மரணமும் இருளும் அது வந்து என்னை சூழ்ந்து கொண்டிருக்க நான் ஏன் உயிரோட இருக்கணும், இந்த உயிர் எனக்கு வேண்டாம், ஆண்டவர் ஏன் என்னைய பிறக்க வச்சாரு, அவர் என்னைய கர்ப்பத்திலேயே அழிச்சு போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி யோபு தன்னுடைய பிறந்த நாளை குறிச்சு சபிக்க தொடங்கினான். அந்த நாள் வந்து அவனுக்கு இப்போ வெறுப்பா இருந்துச்சு. ஆனா ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், இவ்வளவு கஷ்டத்துல கூட ஆண்டவர் அவன் திட்டல, எனக்கு இதை ஏன் அனுமதிச்சாருன்னு சொல்லி கேட்கல, அவனையே அவன் வெறுக்க ஆரம்பிச்சான். அவனோட இந்த நிலைமையை பாக்குறதுக்காக அவனுடைய நண்பர்கள் 3 பேர் வந்தாங்க. அவங்க தூரத்துல வரும்போது அவங்க கண்களை ஏறெடுத்து பார்த்து யோபு உரு தெரியாம அழிஞ்சிருக்கிறத பார்த்து சத்தமிட்டு அழுது அவங்க அவங்க தங்களுடைய சால்வையை கிழித்து கொண்டு வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றி கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம், யாருக்கும் இப்படிப்பட்ட துன்பம் வரக்கூடாது என்று சொல்லி ஒருவரோடு ஒருவர் வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்து துக்கம் கொண்டாடினார்கள். யோபுவனுடைய நண்பன் எலிபாஸ் அவனை பார்த்து, யோபுவே, நீ அநேகருக்கு புத்தி சொல்லுவாய், உனக்கா இந்த நிலைமை வந்தது என்று ரொம்ப வருத்தத்தோடு அவனை கேட்டான்.
ஆனாலும் மற்றொரு நண்பன் அவனை பார்த்து, உன் பிள்ளைகள் செய்த தவறினால் அல்லவா தேவன் அவர்களை துக்கித்து போட்டார் என்று அவரை நிந்திக்கவும் தொடங்கினான். இப்படி அவன் நண்பர்கள் ஒவ்வொருவராக அவனையே குற்றப்படுத்திக் கொண்டு அவனை குறைப்படுத்திக் கொண்டு இருந்தார்கள். இதையெல்லாம் கேட்டு யோபு பொறுமையை இழந்து, நான் இருக்கிறதை விட சாகிறது நலமா இருக்குமே, என்னை குறை சொல்கிற கூட்டங்கள் தான் அதிகமா இருக்கிறதே, நான் என்ன தவறு இழைத்தேன், நான் தேவனுக்கு பயந்து நடந்தே தவிர வேறு என்ன தவறு செய்தேன் என்று தனக்குள்ளே புலம்பினான். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இவை எல்லாவற்றிலும் யோபு தேவனை சபிக்கவோ திட்டவோ இல்லை. அவன் அவனையே சபித்துக் கொண்டான். அவனோட நிலைமையை நினைத்து வருந்தினானே தவிர அவன் வேறு ஒன்றும் சொல்லவில்லை. தேவன் யோபுவுக்கு ஒரு பெருங்காற்று மூலமா தரிசனமாகறாங்க. தரிசனமாகி யோபுவுக்கும் அவனுடைய நண்பர்களுக்கும் ஏசப்பா என்ன சொன்னாங்க அப்படின்னா, முதலாவது ஏசப்பா அவனுடைய 3 நண்பர்களையும் பார்த்து, நீங்க யோபுவுக்கு விரோதமா ரொம்ப அநியாயமா பேசிட்டீங்க, நீங்க தேவனுக்கு விரோதமாவும் பேசிட்டீங்க, அதனால நான் உங்களை மன்னிக்க மாட்டேன். நீங்க 3 பேரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் எடுத்து அதை வந்து உங்க தாசனாகிய யோபுவின் பேரில் நீங்க வந்து சர்வாங்க தகன பலியா இடணும். அப்பனாதான் உங்களோட பாவம் வந்து நீங்கும். யோபு வந்து உங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுவான், நீங்க அப்படி பண்ணா மட்டும்தான் உங்களுக்கு மன்னிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்லிடுவாங்க. இப்போ யோபு வந்து அவனுடைய சிநேகிதர்களுக்காக ஏசப்பாட்ட விண்ணப்பம் பண்ணுவான். அவனுடைய சிநேகிதருக்காக விண்ணப்பம் பண்ணும்போது ஆண்டவர் வந்து யோபுடைய சிறையிருப்பை மாற்றுவாங்க. யோபுனுடைய முன்னிலைமை பார்க்கிலும் அவனுடைய பின்னிலைமை ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. ஏசப்பா அவன் இழந்து போன எல்லாவற்றையும் அவனுக்கு ரெண்டத்தனையா திருப்பி கொடுத்தாங்க. அப்போ அவனுடைய சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாரும் வீட்டுக்கு வந்து யோபுவை பார்த்து அவனை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அவன் முன்ன இருந்த நிலைமைக்கும் இப்ப இருக்க நிலைமைக்கும் அவன் எப்படி இருக்கான்னு சொல்லி ரொம்ப அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஏசப்பா அவனுக்கு 14,000 ஆடுகளையும் 6,000 ஒட்டகங்களையும் 1000 ஏர்களையும் 1000 கழுதைகளையும் அவனுக்கு கொடுத்து அவனுக்கு மறுபடியும் 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தாங்க. அவன் வந்து மூத்த மகளுக்கு எமிமாள் என்றும், இரண்டாம் மகளுக்கு கெட்சியாள் என்றும், மூன்றாம் மகளுக்கு கிரெனப் என்றும் பெயரிட்டான். இப்படி யோபுவுக்கு அவனுடைய இழந்து போன எல்லாவற்றையும் கொடுத்து தேவன் அவனுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவனுடைய தளராத எண்ணத்தையும் குறித்து ஆச்சரியப்பட்டு இழந்து போன எல்லாவற்றையும் அவனுக்கு திருப்பி கொடுத்து தேவன் மென்மேலும் யோபுவை ஆசீர்வதித்தார். யோபுவிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், விசுவாசத்தில் உறுதியாக இருப்போம், ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருப்போம், நம்முடைய சிநேகிதர்களுக்காக வேண்டுதல் செய்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.